ஆனந்தவர்மன் அவர் இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே குருவாகர் அவருடைய நம்பர் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து இந்த பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் அவர் இன்றைக்கு ஹம்பாந்தொட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையிலே அவரை மாற்றி அமைத்த சட்டம் கொடூரமான சட்டம் அதை முற்று நீக்க வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க சொல்லி பரந்துரை செய்வது எந்தளவுக்கு அளவுக்கு ஒரு ஒக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் இந்த முஸ்பாதி சொந்தங்களுக்கு வணக்கம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க என்றால் இந்த பயங்கரவாத திட்டச்சிட்டம் இது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் இந்த பயங்கரவாத திட்டத்திட்டத்தில் இன்னுமே பலர் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றார்கள் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சில ஒரு குறி குறிப்பிட்ட ஒரு கிருபாகரன் என்ற ஒருவர்கிட்ட பெயரை சொல்லி ஏற்கனவே அவர் பயங்கரவாத திட்டத்தில் கை செய்யப்பட்டு பின்னர் அவர் விடுவிக்கப்பட்ட பிறகும் அதே குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை பிடிச்சி வச்சு திருப்பியும் பயங்கரவாத திட்டத்திட்டத்தில் அவரை கைது செய்திருக்கிறார்கள் ஆகவே இந்த பயங்கரவாத திரைச்சட்டம் என்கின்றது ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய பொருளாக இருக்கின்றது இது எப்போ இதற்கான தீர்வு தரப்படும் என்று அவர் பேசியிருக்கின்றார் இது தொடர்பாக நாங்கள் அவருடைய இந்த அவருடைய உரையை பார்க்குறதுக்கு முன் இந்த பயங்கரவாத சட்டம் என்றால் எந்த அளவுக்கு இந்த பயங்கரவாத சட்டம் இங்கே ஊடுருவிக்க இருக்கிற விடயத்தையும் பார்க்கணும் அதில் அதிகமாக பாதிக்கப்படுறது தமிழர்கள் அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விடையும் ஏற்கனவே இந்த ஜேவிபி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ஜேவிபியிட் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட உடையம் தேசிய மக்கள் சக்தியிலேருந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட உடையம் என்று பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாத சட்டத்தை அவர்கள் நீக்குவார்கள் என்பதுதான் ஆனால் அவர்கள் இந்த பயங்கரவாத திரைச்சுட்டத்தை நீக்கில்லை ஏன் அவர்கள் நீக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டதுன்றா ஏற்கனவே இந்த போராட்ட குழுக்களாக அவர்கள் இயங்குகின்ற பொழுது பெருமடுப்பில் சிங்கள மக்கள் மத்தியில் பெருமடுப்பில் யார் மேலே இந்த பயங்கரவாத திட்டத்திட்டம் பிறப்பிக்கப்பட்டது என்று பார்த்தீங்கன்னா இந்த ஜேவிபியினர் மேலே தான் அப்போ அவர்கள் அதிகம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுகின்றார்கள் அந்த பயங்கரவாத திரைச்சிட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் தான் இந்த பட்டிலந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அதெல்லாம் இப்போ ரணில் விக்ரமசிங்கனுடைய பேரும் அதிகமாக ஆடிபட்டது ஆகவே அவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு சட்டத்தை அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நிப்பாட்டுவார்கள் நிறுத்துவார்கள் என்கின்ற ஒரு விடயம் பேசப்பட்டது ஆனால் அவர்களுமே அதை நிறுத்தாமல் தொடர்ந்து வருகின்றார்கள் அண்மையில் கூட இது தொடர்பாக பேசப்பட்ட போது பயங்கரவாத தடைச்சட்டம் என்று நாட்டுக்கு தேவையான ஒரு சட்டம் என்றே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் ஏன்னா நாட்டில் இருக்கிற சில வன்முறை சம்பவங்களை தீர்க்கிறதுக்கு அவங்களுக்கு தேவைப்படுது என்று சொல்லியிருக்கிறார் அப்போ அவர்கள் அதை நீக்க மாட்டார்கள் என்ற பொருள்களைத்தான் அதை எடுத்துக்கொள்ளணும் அது மட்டும் இல்லாமல் புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் கொண்டு சொல்லியிருந்தார்கள் புதிய பயங்கரவாத நாங்கள் என்ன விஷயத்தை பார்க்கணும் என்றால் மீண்டும் என்ன விஷயங்கள் இருக்க போகுது புதிய பயங்கரவாத திட்டத்தில் என்ன விஷயங்கள் இருக்க போகுது என்ற கேள்வி இருக்கிறது ஏற்கனவே எதிர்கட்சியில் இருக்க புதிய பயங்கரவாத திட்டத்திட்டம் ஒன்று கொண்டு வரப்படும் பயங்கரவாத திட்டத்தில் நீக்கப்படும் என்ற விடயம் பேசப்படுகின்ற பொழுது புதிய பயங்கரவாத திட்டத்தில் என்ன விஷயம் கேட்க ஆர்வமாக இருந்தால் இவர்கள் தான் கிட்டத்தட்ட அதற்கு எதிரான நிலைப்பாட்டையும் இவர்கள் எடுத்திருந்தார்கள் ஆனால் இப்போ புதிய பயங்கரவாதம் தெரிஞ்சதுக்கு இவர்களே ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை காட்டியிருக்கின்றார்கள் ஆக இங்கே புதிய பயங்கரவாத திட்டத்தில் அவர்கள் என்ன விஷயத்தை உள்ளடக்கப்படுகிறார்கள் அது வெறுமனே பேர் மட்டும்தான் மாற்றமா தொடர்ந்துமே இந்த விஷயம் உள்ளடக்கப்படுதான்ற பல கேள்விகள் எழுந்திருக்கிற இந்த நேரத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அதிரடியாக பாராளுமன்றத்தில் இந்த புதிய பாராளுமன்றத்தில் இந்த பயங்கரவாத திட்டம் எப்பொழுது நீக்கப்படும் இந்த பயங்கரவாத திட்டத்திட்டத்தால் தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற பொருள்பட காரசாரமான ஒரு விவாதத்தை மேற்கொண்டிருப்பார் அந்த விவாதத்தை நான் இதோட நினைக்கிறேன் பார்த்துக்கொள்ள மந்திரித்துமாடிங் மே குழுக்களின் அவர்களே க சந்த விஜஸ்ரீ அவர்கள் கொண்டு இந்த பிரேரணையிலே ஆமோதிச்சு பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் பிரேரணையை குறிப்பிடுகின்றது கணக்காய்வு அறிக்கைகளின் ஊடாக முன்வைக்கப்படுகின்ற பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்தல் உண்மையிலே வந்து இப்படிப்பட்ட ஒரு பிரேரணை ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரை செய்வது எந்தளவுக்கு ஒரு ஒக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதை இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உடர வேண்டும் இது இந்த ஆய்வு அறிக்கைகள் தொடர்பான விடயங்கள் மட்டுமல்ல நாட்டினுடைய பிரதான சட்டமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பே வந்து முப்பத்தெட்டு வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு சில அம்சங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்துகின்ற முப்பத்தெட்டு வருஷமாக வந்து சர்வதேச சமூகமே வந்து சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் இந்த நாட்டினுடைய நிலைமை ஆகவே இன்றைக்காவது இப்படிப்பட்ட ஒரு பிரேரணை ஒன்று கொண்டு வந்து இந்த பிரேரணையுடைய பரிந்துரையை ஊடாக இந்த பாராளுமன்றத்துடைய இல்லாட்டி இந்த அரசாங்கங்களுடைய இந்த படுமோசமான கலாச்சாரத்தை மாற்றியமைக்கிறதுக்குரிய ஒரு நிலைமை உருவாகும் என்றாவது நாங்கள் இந்த பிரேரணையை சமிந்த விஜயசிறி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஓடு இணைந்து இதை ஆதரிக்க விரும்புகின்றோம் குறிப்பாக வந்து நான் இந்த ஆய்வறிக்கைகள் தொடர்பாக சொல்ல வேண்டியது இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்யவில்லை என்று சொல்லித்தான் மக்கள் கடும் அதிருப்தியிலே இந்த அரசாங்கத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையை வழங்கி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் விட ஒரு மகத்தான பெரும்பான்மையை வழங்கி ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த அரசாங்கம் கூட இதுக்கு முதல் இதுக்கு முதல் அரசாங்கங்கள் நடாத்தின ஆய்வுகளின் அடிப்படையிலே இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய பயங்கரவாத தடுப்பு சட்டம் மிக கொடூரமான சட்டமாக கருதி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞானத்திலே அன்ரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் ஒரு வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் மு முன்வந்த பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தார் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறன்றது மட்டுமல்ல அதுக்கு பதிலாக வந்து வேறு எந்த விதமான சட்டத்தையும் கொண்டு வர கொண்டு வர என்ற விஷயத்தை தான் வலியுறுத்துகிறார்கள் இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்குது இது இந்த முடிவு இந்த அரசாங்கம் மக்கள் மட்டத்தில் ஒரு ஆணையை பெறுவதற்கு அறிவித்ததே வந்து ஆய்வுகளின் பிரகாரம் தான் ஆய்வுகளின் பிரகாரம்தான் அந்த அடிப்படையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட அரசியல் தமிழ் அரசியல் கைதிகள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு கொடூரமான சட்டம் கொடூரமான சட்டம் அதை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும் என்று இன்றைக்கும் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது ஆனால் அந்த சட்டத்துக்கு கீழே இன்றைக்கு தவறாக கைது செய்யப்பட்டு வந்து சிறையில் இருக்கிறவர்களை விடுறதுக்கு தயாரில்லை அதுவும் குறிப்பாக நான் சொல்ல விரும்புகின்றேன் திரு எஸ் கிருபாகரன் அவருடைய நம்பர் ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து அவர் தொடர்பாக நான் எத்தனையோ முறை இந்த பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன் அவர் இன்றைக்கு ஹம்பாந்தொட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில அவரை மாத்தி அமைத்திருக்கிறார்கள் பிடிஐ கீழே இருக்கிறார் அவருடைய குற்ற ஒப்புதல் வாக்கு மூலம் ஒரு வழக்கிலே நிராகரிக்கப்பட்டது அது பலாத்காரமாக எடுக்கப்பட்டதாக வந்து நிராகரிக்கப்பட்டு அவர் அந்த விடுதலை விடுதலையாகிறார் அதே குற்ற ஒப்புதல் வாக்கு மூலத்தை வச்சுக்கொண்டு இன்னொரு வழக்கு கொண்டே தாக்கல் செய்து இன்றைக்கு அவர் தொடர்ந்தும் வந்து சிறையில் இருக்கிறார் சிறையில் இருக்கிறவர் மட்டுமல்ல இன்றைக்கு அவர் வந்து அம்பந்தொட்டையிலே உண்மையிலே அவருடைய வழக்குகள் எல்லாம் கொழும்புல இருக்குது எந்த விதமான நியாயம் இல்லாமல் அம்பந்தொட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலைக்கு வந்து மாத்தியமைக்கு அவர் இன்றைக்கு வந்து சிறையிலே வந்து வாடிக்கொண்டிருக்கிறார் அவர் கேட்கிறார் எத்தனையோ இடங்கள்ல வந்து அவர் அவர் கேட்டிருக்கார் வந்து எனக்கு வெளிக்கடை சிறைக்கு வந்து திருப்பி மேடம் வெளிக்கடை சிறைக்கு வந்து திருப்பி அனுப்ப சொல்லி அது எத்தனையோ ஆய்வுகள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி போட்டு இந்த அரசாங்கம் கூட அது சம்பந்தமா எந்த விதமான முடிவும் இல்ல இன்னும் ஒரு ஒரு விஷயத்த சொல்றேன் இன்னொரு அரசியல் கைதி அதுவும் பிடிஐக்கு கீழே அரவிந்தன் என்ற பேர்ல அவருக்கு உண்மையான பேர் ஆனந்தவர்மன் அவர் இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே டிடென்ஷன் ஆர்டரில் பிடிஐக்குகிட்ட இருக்கிறார் அவர் தொடர்பாக அவர் இன்றைக்கு சோம் இல்லாமலையும் இருக்கிறார் அவர் தொடர்பாக எந்த விதமான விசாரணையும் இல்லை இது ஒரு அநியாயம் கௌரவ உறுப்பினர் அவர்களே பிரதமர் அவர்களும் இங்கே இருக்கிறார்கள் இது ஒரு அநியாயம் இது தேவையில்லாத விஷயம் சாட்சியம் எதுவும் இல்லாமல்